வணக்கங்க. நம்ம கொல்லையில் நடவு மிஷினுக்கு நாற்று விட்றோம், பார்த்துக்குங்க. மிஷின் நடவுக்காரங்க ஜனங்க ஆளுங்களை இட்டுட்டு வந்து இது மாதிரி நாற்று விட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. நம்ம நெல் வாங்கி ஊற வச்சு ரெடி பண்ணி வயலை மட்டும் சேர் ஓட்டி இந்த மாதிரி சேரும் சகதியுமாக பக்குவமாக வச்சுருக்கணும். தண்ணி நிற்கக்கூடாது, வடிகட்டி வச்சிடணும். மொதல் நாள் நாள்லேயே நைட்டே வடிகட்டி காலையில் வந்தாங்க. இந்த மாதிரி இந்த பதத்துக்கு நல்லா வச்சுருந்தா அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அவங்க பேப்பரு ட்ரே இந்த சட்டம்லாம் கொண்டு வந்துட்டாங்க. இந்த மாதிரி தான் விடுவாங்க. அப்படியே நம்ம பாலி விட்ற மாதிரியே தான் சேரை மட்டும் வச்சு அது மேலே தூவி தூவி விட்றாங்க. மேலே வந்து பாதுகாப்புக்காக வைக்கல் போட்டு தூவி வச்சுருக்கணும் முளைச்சி வர்ற வரைக்கும். அப்படி இல்லைன்னா கடையில் துணி விற்கிது, இந்த பச்சை கலரில் வீட்டுக்கு வீடு கட்டக்குள்ளே மறைவாக கட்டுறாங்கல்ல, அந்த பச்சை கலர் துணி வந்து வாங்கி வச்சுருந்தோம். அதை தான் போட்டோம். அதை நாங்கள் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அது ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் கழித்து எடுத்துடலாம். அது வரைக்கும் லைட்டாக தண்ணி மட்டும் விட்டுக்கிட்டே வரணும். ஒன்று விட்டு ஒரு நாள் இருபது நாள் கழித்து நடவு நட்டுடலாம்.